Bigg Boss Tamil season nine சாஞ்சா போச்சு. வீட்டு தலை டாஸ்க்குங்க வேறு லெவலில் போயிட்டுருக்கு. கமருதீனா சுபிக்ஷாவா வேறு மாதிரி போயிட்டுருக்காங்க. எவன் கேப்டன் தெரில. லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். சாஞ்சா போச்சு டாஸ்க்குங்க. ஏன்னா வந்து இந்த டீம் நிறைய பேர் இருந்தாங்கல்ல அதில் ஆடுறதுக்கு. ஸோ அதில் வந்து கெமி இல்லை ஆக்சுவலாக, மற்றெல்லாம் இருந்தாங்க. சாஞ்சா போச்சு டாஸ்க்கு பேர். பேஸு மேலே வந்து ஒரு பேஸு மேலே ஒரு போல் வச்சுருப்பானுங்க. ஒரு அஞ்சு போல் இருக்கும். ஒரு போ ஒரு போலை ஃபஸ்ட்டு எடுத்து மேலே வச்சுட்டு மாற்றி மாற்றி அஞ்சு போல் வச்சுருப்பானுங்க. ஒரு போலை மேலே எடுத்து வச்சுட்டு இங்கேருந்து இன்னொரு ரெண்டுக்கு போகணும். அங்கே ஒரு போல் இருக்கும். அங்கே ஒரு போல் எடுத்து மேலே வச்சுட்டு திரும்ப ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கே வரணும். திரும்ப ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து இன்னொரு போல் எடுத்து வச்சுக்கிட்டு மூணாவது போல் எடுத்து வச்சுக்கிட்டு திரும்பவும் இன்னொரு ரெண்டுக்கு போகணும். இன்னொரு ரெண்டுக்கு போய் அங்கேருந்து இன்னொரு போல் எடுத்து வச்சுக்கிட்டு நாலாவது போல் எடுத்து வச்சுக்கிட்டு திரும்ப ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கே வந்துடணும். ஸ்டார்டிங் பாயிண்ட் திரும்ப வரும்போது இன்னொரு போல் எடுத்து அஞ்சாவது போல் எடுத்து மேலே வச்சுக்கிட்டு அஞ்சு போலையும் கீழே விழுவாமல் மாற்றி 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 போயிட்டு வந்து கடைசியாக அந்த அஞ்சு போலோடு போய் இன்னும் ரெண்டில் ரீச் பண்ணிட்டீங்கன்னா எவ்வளோ கம்மியான டைமில் ரீச் பண்ணுறீங்களோ அந்த பக்கிங்க தான் இந்த வீட்டோட அடுத்த வார வீட்டுத்தலை, அதாவது கேப்டன்சி கேப்டனாக மாறுகிறார்கள். ஸோ இதில் பயங்கரமாக பண்ணுறது யாருன்னா கமருதீன் பயங்கரமாக பண்ணுறான். சுபிக்ஷா வேறு லெவலில் பண்ணுது. எஃப்ஜே நல்லா கொண்டு போனான், ஆனால் விட்டுட்டான், விழுந்துருச்சு. குண்டுபாய் யாரே விக்ரம் வந்து அது ஒன்றுக்கும் தேராது போருக்கு. அது ரெண்டு தான் எடுக்குது, விழுந்துருச்சு. மூணு எடுக்குது, விழுவுது. ஒன்று எடுக்கும்போதே விழுவுது. அது ஃபிசிக்கல் டாஸ்க்கு செட் ஆகாது. அப்படியே வாயை வச்சு பொழைச்சிக்க வேண்டியதான், இல்லைன்னா மார்க் பண்ணி காமெடிங்கிற பேரில் ஏதாச்சும் பண்ணி ஃபைனல் போக வேண்டியதான் விக்ரம். எஃப்ஜே வந்து இந்தா இன்றைக்கி தான் பார்த்தோமே, யார் யாரோ இருக்காங்க. இந்த விஜய் டிவியில் உள்ளவங்க தான் இந்த எஃப்ஜே உள்ளே கொண்டு போகிறாங்க. அதாவது என்னென்னா இவனுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் இந்த பிபி டீமில் வேறு ஒர்க் பண்ணுறாங்க. பிக் பாஸ் டீம்லேயே ஒர்க் பண்ணுறாங்க எஃப்ஜேக்கு தெரிஞ்சவன்லாம். அவனை எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவனெல்லாம் அடித்து வெளில பற்றி விடணும். ஆனால் வந்து உள்ளே இருக்கான். அவனை எடுக்க மாட்டாங்க, வாய்ப்பே கிடையாது. அப்புறம் பிரச்சனை அந்த ஆளுக்கு விளையாடவே தெரில. அந்த ஆள் பேப்பர் அப்படிங்கிறத எகைன் வந்து ப்ரூவ் பண்ணுறாரு. ஆனால் அவர் பேசியே ஜெயிச்சிருவார்னு நினைக்கிறேன். பேசி சண்டை போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் மாதிரி டிக்னிட்டியாக சண்டை போட்டாருன்னு வச்சுங்களேன், அடித்து வரலாம் இப்போ ஃபைனலுக்கு, இல்லைன்னா வர முடியாது. ஸோ சுபிக்ஷாலாம் வந்து ஃபிசிக்கல் டாஸ்க் கொடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், சுபிக்ஷா கமருதீன்லாம் அடித்து உள்ளே போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ டிக்கெட் டு ஃபைனலில் வந்து அது வரைக்கும் சுபிக்ஷாவும் கமருதீன் இருந்தால் இவங்க ரெண்டு பேரில் ஒரு ஆள் தான் டிக்கெட் டு ஃபைனல் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அந்த மாதிரி தான் ஆடுறாங்க இவங்க. இன்னொன்று சபரி இருக்கான். சபரியெல்லாம் வேஸ்ட்டுங்க, அவெல்லாம் அடித்து வெளில துரத்தி விடுங்க. அடுத்த வாரம் நான் ரம்யா போயிருன்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். எல்லாம் நியூஸ் என்ன வருதுன்னா கமருதீன் தான் கேப்டன் வருது. ஒரு குரூப் என்னென்னா சுபிக்ஷா கேப்டன் சொல்கிறாங்க. யார் கேப்டன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.